விபாசனா அப்படிங்கிற ஒரு பயிற்சி என்னன்னா, கோயங்கா ஜி அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான பயிற்சி. தங்குவதற்கு உணவு, தேநீர் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறேங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. மன்னித்தல், மன்னிப்பு கோருதல், நன்றி சொல்லுதல், அக ஒளி காட்சி. அங்க வந்து மூணு நாள் இருந்து பாருங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும் நான் யாரு, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன். சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், சவாசனம், யோக நித்ரா. வாழ்க வையகம். நண்பர்களே, Yoga Vipassana அப்படிங்கிற பேர்ல ஒரு மூன்று நாள் நேரடி வகுப்பு ஆழியார்ல ஒவ்வொரு மாதமும் நாம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. Yoga Vipassana மூன்று நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு. முதல்ல விபாசனா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. விபாசனா அப்படிங்கிற ஒரு பயிற்சி என்னன்னா, கோயங்கா ஜி அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான பயிற்சி. அவர் புத்தரிடமிருந்து அதை கற்றுக்கொண்டார். புத்தர் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தது விபாசனா. கோயங்கா ஜி அப்படிங்கிறவர் உலகமெல்லாம் சென்டர் வச்சு பத்து நாள் சைலண்ட் வகுப்புங்க. பத்து நாள்ல யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. டிவி கிடையாது, செல்போன் கிடையாது, பேப்பர் கிடையாது. பத்து நாள் ஒரு வார்த்தை பேசாம அமைதியாக உட்கார்ந்து மூச்சை கவனிப்பது மட்டுமே வேலையாக செய்ய வேண்டும். இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து விபாசனா பத்து நாள் பயிற்சி. இதில் பத்து கம்மி டேட் கிடையாது. முதல்ல போகும்போதே பத்து நாள் தான் போகணும். அப்போது இதை ரொம்ப வருஷமாக நான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். பலரால் போக முடியல. ஏன்னா பத்து நாள் லீவ் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு அந்த அளவுக்கு யாரும் ஃப்ரீயாக இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்கீங்க. இதை இந்த பத்து நாளுக்கு போக முடியாதுங்கிறதுனால நான் என்ன ஐடியா பண்ணேன், ஒரு மூன்று நாள் விபாசனா நடத்தலாம்னு முடிவு பண்ணேங்க. அது வெறும் விபாசனா இல்லாமல் Yoga Vipassana அப்படின்னு ஏன் பேர் வச்சேன்னா, இந்த மூணு நாளில் ஆழியாரில் நடக்கிற மூன்று நாள் யோக விபாசனாவில் யோகாவும் இருக்கும், விபாசனாவும் இருக்கும். கோயங்காஜி அவர்கள் நடத்துகிற பத்து நாள் வகுப்பில் யோகாலாம் இருக்காதுங்க, வெறும் விபாசனா மட்டும்தான் இருக்கும். நான் நடத்துகிற இந்த மூணு நாள் வகுப்பில் யோகாவும் இருக்கும், விபாசனாவும் இருக்கும், கழிவு நீக்க பயிற்சிகளும் இருக்கும், உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளும் இருக்கும், மனம் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளும் இருக்கும். ஆமாங்க, நான்கு விதமான லாபம்.
இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை செலுத்திட்டு நீங்கள் கலந்துக்கலாம். மூன்று நாள் தங்குவதற்கு உணவு, தேநீர் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறோங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. ஒவ்வொரு மாதம் நடக்குதுங்க. அவசியம் எல்லாரும் ஒரு தடவை ஏதோ ஒரு மாதம் வந்து கலந்துக்குங்க. பொள்ளாச்சி பக்கத்தில், கோயம்புத்தூர் பக்கத்தில், பொள்ளாச்சி பக்கத்தில் இயற்கையான ஒரு சூழல்ல ஆழியாறு அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மூன்று நாள் நேரடி விபாசனா, அதாவது மூன்று நாள் நேரடி யோகா விபாசனா விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பு ஒவ்வொரு மாதம் நடக்குங்க. ஏதோ ஒரு மாதம் வந்து கலந்துக்குங்க. அந்த வகுப்போட சிலபஸ் சொல்கிறேங்க கேளுங்களேன். இந்த மூன்று நாளில் நீங்கள் செல்ஃபோன் ஒரு தடவை கூட பார்க்கக்கூடாது. வந்தோன்னே செல்ஃபோனை கொடுத்துடணும். செல்ஃபோனில் பேசவே கூடாது. செல்ஃபோன் பயன்படுத்தவே கூடாது. மூணு நாளில் அந்த ஏரியாவில் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. Full silent. T V கிடையாது, பேப்பர் கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. மூணு நாளும் யோகா பண்ணுறீங்க, விபாசனா பண்ணுறீங்க, கழிவு நீக்கம் பண்ணுறீங்க, உடல் பயிற்சி பண்ணுறீங்க, மனப்பயிற்சி பண்ணுறீங்க. இந்த அஞ்சு தாங்க வேலை. திரும்ப திரும்ப இதை பண்ணிட்டே இருக்கணுங்க. வித்தியாசமான அனுபவங்க. அதில் ஐந்து விதமான கழிவு நீக்க பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். இனிமா கொடுக்கறது, மூக்கு கழுவுறது, கண்ணு கழுவுறது, எண்ணெய் கொப்பளிக்கிறது, மூலிகை பல்பொடியில் பல்லு விளக்குறங்கிற ஐந்து விதமான கழிவு நீக்க பயிற்சிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்புறம் ஒன்பது விதமான உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள்ங்க. ஜாயிண்ட் எக்ஸசைஸ், உடல் பயிற்சி, சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், சவாசனம், யோக நித்ரா, குகை தியானம், கவச தியானம், சக்ரா தியானம், சுய ஆசீர்வாத பயிற்சின்னு ஒன்பது விதமான உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் இந்த மூணு நாள் உங்களுக்கு திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கற்றுக் கொடுப்போம். பத்து விதமான மனம் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள். மன்னித்தல், மன்னிப்பு கோருதல், நன்றி சொல்லுதல், அக ஒளி காட்சி, குற்ற உணர்ச்சி நீக்குதல், முடிவெடுத்தல், பிரார்த்தனை செய்தல், வாழ்த்துதல், அன்பை உணர்தல், பக்தியை உணர்தல்னு பத்து விதமான உணர்வு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள். யோக விபாசனான்னா என்னன்னா, யோகாவும் இருக்கும், விபாசனாவும் இருக்கும், கழிவு நீக்க பயிற்சியும் இருக்கும், உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சி இருக்கும், மனம் சம்பந்தப்பட்ட பயிற்சி இருக்கும். ஆனால் ஒரு வார்த்தை பேசாமல் இருக்கும். மூன்று நாள் செல்போனை பயன்படுத்தாமல் இந்த உலகத்திலிருந்து, சாதாரண உலகத்திலிருந்து விடுபட்டு தனியாக நமக்கு நாமே ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கே வந்து மூணு நாள் இருந்து பாருங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும், நான் யாரு, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், எது நல்லது எது தப்பு அப்படின்னு புரியுங்க. தொடர்ந்து நாமெல்லாம் பிஸியாக இருக்கிறனால நமக்கு நம்ம யாருன்னே தெரியறது இல்லைங்க. ரொம்ப பிஸியாக இருக்கிறேங்க. ஒரு மூணு நாள் அந்த பிஸிலேருந்து வெளியே வந்துட்டு யோசிச்சிங்கன்னா தான் இனிமேல் நாம் இந்த ஊருக்குள்ளே போய் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது ரைட், எது ராங், எது தப்பு, எது சரி, எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருங்க. எனவே Yoga Vipassana அப்படிங்கிற இந்த மூன்று நாள் விருப்பத்தொகை வகுப்பு, அருமையான ஒரு வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு மே முப்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு நீங்கள் வரணும்னா நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அது மூலியமாக நீங்கள் யோகா விபாசனான்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கலாங்க. வாருங்கள் நண்பர்களே, Yoga Vipassana அப்படிங்கிற ஒரு அருமையான வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. இந்த Yoga Vipassana வகுப்புக்கு என்ன தேதியில் ஆரம்பிக்குதோ ஒரு நாள் முன்னாலேயே ஈவினிங் வந்து நீங்கள் தங்கிடணும். அடுத்தது, Yoga Vipassana மூன்று நாள் வகுப்புக்கு ஒரு தடவை வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா குறைந்தது ஆறு மாதம் இடைவேளைக்கு பிறகு தான் இரண்டாவது முறை நீங்கள் வர முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு முறை பதிவு பண்ணீங்கன்னா தயவு செய்து வாங்க. பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, பதிவு பண்ணி இலவச வகுப்புங்கிறனால நிறைய பேர் பதிவு பண்ணிட்டு வர்றது இல்லைங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த இடம் இன்னொருத்தர் புக் பண்ண முடியாமல் போயிருதா இல்லையா? அதனால் உறுதியாக வரதா இருந்தால் மட்டும் பதிவு செய்யுங்கள். அப்படியே பதிவு செய்து வேறு வழி இல்லாமல் வர முடியல அப்படின்னா கொஞ்சம் முதல்லயே தகவல் சொல்லுங்கள். ஒரு முறை பதிவு செஞ்சு நீங்கள் வரல அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் மீண்டும் வர்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பதிவு பண்ணி வரலைங்கும் பொழுது இம்மிடியேட்டாக இன்னொருத்தர் அங்கே நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரெயின் பிடிச்சி கார் பிடிச்சி வர முடியாது. எனவே இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரணையாக நடந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த Yoga Vipassana வகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்கும் திரு ஜானி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு healer baskar.